எடுங்க எடுங்க, நல்லா ஜூம் பண்ணி எடுங்க. நீங்களும் வார வாரம் எடுக்கத்தான் செய்தியா.
என்ன இந்த கிடாய் எவ்வளோண்ணா? ஆ, இருபதாயிரமா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ ஆ இருபதாயிரம். உண்மை பதினெட்டாயிரத்தி ஐநூறுக்கு தான் கேள்வி இருக்குது.
கேட்டிருக்காங்க.
ஓ, இன்னைக்கு இன்னும் விலை இல்லையாண்ணா? விலை அவ்வளோவா இல்லையா? அண்ணா இந்த கிடா எவ்வளோண்ணா சொன்னாங்க?
இருபத்தி மூணு ரூபா சொன்னார்.
இருபத்தி மூணாயிரம்.
ஆமாம்,
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட் ஒரு இருபது கிலோ இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ, பல்லு
பல்லு ரெண்டு பல்லு போடவே இல்லை, இன்னும் பல்லே போடலை போடலை.
பல்லே போடல. வழக்குப்புக்கு ஏற்ற குட்டியா?
ஆமாம், இருபத் ஒரு ரூபா குறைய மாட்டேன்ட்டாரு.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியண்ணா? ஆ
நானும் ஒரு மணி நேரமாக மாறாடி அவர்கிட்ட லாஸ்ட்டில் பதினெட்டு ரூபான்னு வாங்கினேன்.
ஆ பதினெட்டாயிரம்.
ஆமாம்,
வெயிலில் நின்று தானா?
வெயிலில் நின்றுது. ரெண்டாவது சீப்பே கிடையாதுன்ட்டாரு அவர்.
ஆ
அதை ஆள் பிறக்கி மாற்றி பிறக்கி பிடிச்சாச்சு ஆட்டுக்கு.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
இது ஆட்டுக்கு போடக்கு தான் வாங்கினேன்.
ஆட்டுக்கு.
ஆமாம், ஆடு இருக்குது நம்மகிட்ட இருக்கு.
நீங்கள் ஆடு வளர்க்குறீங்க, கொடி ஆடு வேணும்னு வாங்கிட்டு போறிய?
இல்லை, என்கிட்ட கிடக்கிறது பூராமே கொடியாடு தான் கிடக்கு. அது அதுக்கு தக்கன கிடா, அதுக்கு தக்கன கிடா தான் வாங்கினேன்.
ஓ, அதுக்கு அதுக்கு ஜோடி சேர்க்குறக்கா? ஆ சரி சரி.
அதான்
என்ன இதை எது எவ்வளோ வருஷம் பயன்படுத்துவீண்ணா?
இது இன்னும் ரெண்டு ரொம்ப நாள் வருஷத்துக்கு வருஷம் மாற்றிட்டோம்னா கிடா ஆடு நல்லாயிருக்கும்.
அப்படியா?
ஒரே கிடாயை நம்ம ஆட்டுக்கு போட்டோம்னா பால் நல்லா இருக்கக்கூடிய ஆடும் அந்த கிடா உள்ள உள்ள பால் இதாகிடுது, கடைக்கு சரியான இது வர மாட்டேங்குது.
ஆ ஓ ஓ ஓ, அதனால ரூபாயை பார்க்காம வந்து வாங்கிட்டு போறிய?
வருஷத்துக்கு ஒருக்க கிடாயை மாற்றிடும். ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆட்டுக்கு கிடா இப்படி கிடா போட்டால் தான் ஆடு நல்லாயிருக்கும்.
ஓ சரி.
பணத்தை பார்த்தோம்னா கட்டையாக போட்டோம்னா குட்டி பெரிய ஆட்டில் கட்டை குட்டியாக விழுந்துடும், பால் குடிக்க கூட எட்ட மாட்டேங்குது மடுவது.
ஓ சரி. நீங்கள் எந்த ஊருண்ணா?
எனக்கு பொன்னாக்குடி பக்கம் தோட்டாக்குடி.
ஓ சரி. பெரிய பண்ணை மாதிரி வச்சுருக்கீங்களா?
இல்லை, ஆடு பத்து மேய்ச்சலுக்கு போயிட்டு தான் வருது.
மேய்ச்சி மேய்ச்சலில் தான்.
ஆமாம்,
அண்ணா இது கிடா வாங்கியிருக்கீங்களா?
வாங்கியிருக்கேன்.
ரெண்டு கிடாவாண்ணா?
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கிடுச்சு.
ஆ ஆ சரி. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடை குறிச்சியில்
எங்கண்ணா? குறிச்சியில். என்னைக்குண்ணா?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. அதனால் நல்ல கிடாவாக பார்த்து வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம், நல்ல கடை வாங்கியாச்சு.
சரி, ரேட்டை பார்க்கல படப்புக்கு.
படப்பு. ஆமாம், படப்பு படப்பு, சாமி படப்பு.
ஆ சரி சரி.
வீட்டு வாங்கணும் அவன் தான். இல்லை, அவன் தம்பிதான் கூப்பிட்டு
ஆடு வாங்கியிருக்கீங்களா?
அம்மா வாங்கியிருக்கோம்.
ஆ எத்தனை ஆடு வாங்கினீங்கண்ணா?
அது ஆடு மூணு நாலு ரெண்டு ஆறு
ஆறு. ஆறு ஆடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லுல ஆப்பாறு பல் தான்.
ஆ வளர்க்கவாண்ணா?
கோட்டாவில் இருக்கம்பா.
அண்ணா வளர்க்கவா?
ஆ,
எவ்வளோண்ணா வாங்கினியா ஒன்று?
அது ஒன்று ஒன்று பத்தாயிரம்.
ஒரு ஆடு எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
ஆமாம், வாங்கியிருக்கிறதுக்கு ஆறு ஆட்டுக்கும் என்னாச்சு? அறுபதாயிரம் ரூபாய்.
ஆ சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
மருதகுளம்.
மருதகுளம். என்ன அசனமா?
ஆமாம், முப்பதாம் தேதி.
என்னைக்குண்ணா? சரி. ரேட்டு எப்படி இருக்குண்ணா?
ரேட் நல்லா இருக்கு.
ஆ ஆ
கிடானுக்கு நல்ல ரேட்டு.
கிராய் தான் இல்லை, ஆட்டுக்கு விலை இல்லை.
ஆடு சுமாராக.
அது உத்தர நாள் தான்.
ஆ
பதினாறு ஐநூறுனா ஒரு பதினாறு வச்சு ஒரு ஐநூறு வச்சுட்டா அப்படி கரெக்டாக விழுந்துருவோன்னு முருகன்னு போட்டியா சின்ன பிள்ளை. அது அது ரெண்டு ரெண்டு ஆமா, வாங்க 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 வாங்க. போடுங்க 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 நம்மள.
அண்ணா ரெண்டு கிடா வச்சிருக்கிய, எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஆ, நாற்பத்தஞ்சு ரூபா லாஸ்ட் சொல்லிட்டேன்.
ஆ
ஆமாம்,
பல்லு எத்தனைண்ணா?
ஆமாம், ப பல்லு ஆறு பல்லு, அவ்வாறு பல்லு.
ஆறு பல்லு.
ம்
ஆட்டுக்கு போட வாங்கிட்டு போவாங்களா
ஆமாம், ஆடு போட இல்லை, ஆடு காய் எடுத்து போய் கோயிலுக்கு தான் வந்தாங்க.
கோயிலுக்கு?
கடை கறிக்கு வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி, எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு வந்து ஒரு ஒவ்வொரு மாதிரி முப்பது கிலோ இருக்கும்.
ஆ, முப்பது கிலோ.
ஆமாம்
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
அது கட்டியமரம் அருணாபுரம். எனக்கு ஊர் அரியநாயபுரம் எஸ் மாசானம்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்கள்.
தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு முப்பத்தொம்போது எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு.
ம். இந்த மாதிரி பெரிய கிடா, நாட்டு கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஏன் வாங்கலாம், எப்போ என் டைம் வாங்கலாம்.
நாட்டு கிடா தான் கிடைக்கும்.
நாட்டுக்கிடா தான் கிடைக்கும் நமக்கு.
ஆ.
வந்து இல்லை
கறியும்.
பண்ண கடை நம்மகிட்ட, நாட்டுக்கிடா நம்மகிட்ட உண்டு.
ம்.
எவ்வளோ கிடானாலும் தருவேன்.
ஆ.
ஆமாம், ஐம்பது கிடானாலும் தரேன் நாட்டுக்கிடா. எனக்கு ஏழு.
ஆயிரத்தி என்ன விலை சொல்லு?
ரெண்டா அண்ணாச்சி கொடுக்க மாட்டேக்காரு அண்ணாச்சி. என்ன அண்ணாச்சி போட்டோம் சொன்னல. ஏ பா முப்பது கேட்டா அடுத்து முப்பத்தி மூணு ஆக்கிட்டேன்.
போயிட்டா
விடு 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 சொல்றேன்.
ரெண்டு இடம் எவ்வளோ கேக்குது? இருபத்தெட்டு ரூபா கேக்குது. ரெண்டு நான் வித்துக்கல, நீங்க கொண்டாட எவ்வளவு இது நட்டம்னா அப்புறம் தெரியுது.
ஏ விடு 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 விடுனே. என்ன விடு. நான் நட்டம் எது
அறுத்துட்டு எவ்வளோ இதை சொன்னேன்? நாற்பத்தஞ்சு ரூபா கறி இருக்கு. அறுத்தீங்களா? என்ன இருக்கு?
நாற்பத்தஞ்சு கிலோ இருக்கு. வீட்டுல போய் மோண்டுட்டா பாதி இதா இருக்கும்.
நீ தான் முதல்ல முதல்ல கல்யாணம்
அது எப்படி கொடுக்காத? இதெல்லாம் அவ்வளோக்குள்ளதான் இருக்கு.
எவ்வளோ
நீ இருக்க வாரு போட்டா விடு.
பதினாலு ரூபா பத்திக்கிற சேர்த்துனா நாற்பத்தி மூணு காட்டல, நாற்பத்தி நாலு ரூபா, நாற்பத்தோரு ரூபா பத்திக்கிறேன்.
மூணு கேட்டேன்னு சொல்றாரு அவரு.
முப்பத்தி மூணு ரூபாய்க்கு
ஏன் விடப்பா தர்றேன். என்னப்பா கொலையாரு?
பத்தாயிரம் நீ குறைச்சி வைக்கிறப்ப அது ஐயாயிரத்து அடிக்கும்.
சரி
எவ்வளோ? அது முப்பத்தி எட்டா? என்ன வேணா சும்மா இது ரெண்டுமே இருபத்தி ஏழு ரூபாய்க்கு எங்க போனா முப்பது ரூபாய்க்கு இல்லைன்னு பகல.
நான் சொன்னாலே நீ வாங்கலாம். அப்புறம் இதான் போடுனே போடுனே போடுனே.
மாட்டுக்கு விலையே தீர மாட்டுக்குண்ணா.
என்ன ரெண்டு ஆ மூணு ஆடாண்ணா?
மூணு ஆடு, மலட்டாடு மலட்டாடு அல்ல கறி இருக்குமா இருக்குன்னு கேட்க விட மாட்டுக்காரு.
எவ்வளோ? ஆ ஆ எவ்வளோ சொல்லுகாருண்ணா?
அவரு எட்டி சொல்றாரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கரையும் சொல்றாரு. நாங்கள் பதினோரு ரூபாய்க்கு கேட்கோம், தர மாட்டுக்காரு. விலையா நிக்காரு. என்னையா வாரியே?
குட்டி அப்படியே நீங்க மெடல் கூட வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. வா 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 ஏறு.
என்ன கிடா வாங்கிட்டு போயிருக்கு. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் ஒன்று அது அங்கே ஊரில் தாளையத்தில்.
எங்கண்ணா? காலேஜில்.
ஆமாம்,
கிடா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது பதினஞ்சு சொன்னாங்க, நாங்கள் பதிமூன்று கட்டுவோம்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீ கோயிலுக்காண்டி.
ஆமாம் ஆமாம், கோயில்.
சரிண்ணா.
சரி, வா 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 வா.
கிடா எவ்வளோண்ணா சொல்கிறாங்க?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டாயிரம்.
முப்பத்தி ரெண்டாயிரம். அது பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. வெயிட் எவ்வளோ இருக்குண்ணா?
ரேட்டு ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி கேட்கல, முப்பத்தி ரெண்டு சொல்லுவாங்கண்ணா.
அதுக்கு எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா கிடாக்கு?
நான் முப்பது ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல. அதான் முப்பத்தாறு ரூபா சொல்லுறேன்.
சரி சரி.
கேட்டால் அதான் கொடுக்கல.
நீங்கள் வியாபாரியா?
இதெல்லாம் வீட்டில் உள்ள வீட்டில் உள்ள குட்டி தான்.
ஆ எ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வல்நாடு.
வல்லநாடு.
அங்கே வந்தால் தான் உங்களுக்கு இது பண்ணிடுவோம்ல, நீங்கள் வாங்க.
அண்ணா மூணு ஆடாண்ணா?
ஒன்று கிடா, ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு. வழக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
இதை வியாபாரம்
வியாபாரத்துக்கு. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
எங்கள் புதுப்பட்டி பக்கம்.
ஆ புதுப்பட்டி சந்தைக்கா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. அங்கே ஆடு வருதாண்ணா சந்தைக்கு?
இப்போ அங்கே சந்தை இல்லை, காயம்
அவ்வளோ வரலண்ணா. மூ ஒரு கிடா ரெண்டு ஆடு.
ரெண்டு ஆடு.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
இது கிடா மாதிரி ஏழு ரூபா.
ம்
அந்த ரெண்டு ஆடும் பதினாறு ஐநூறு.
பதினாலு பதினாறாயிரத்தி ஐநூறு ரெண்டு ஆடு.
பதினாறு ஐநூறு. ஆமாம் ஆமாம்.
ரேட்டு பரவாயில்லையா? கூட தான் இருக்குது. வாங்கி விற்கிற கட்டுப்படி ஆகுமா?
எப்படியும் வாங்கினா வாங்கி தானே ஆகணும்.
ஓ, அதுக்காண்டி வாங்கியிருக்கீங்களா? அண்ணா எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
என்னன்னு காசுனா ப்ரோ. ஏன்னா ரெண்டும் பத்தொம்பது ரூபா
சொன்னாங்கன்னே இந்த ரெண்டு ஆட்டையும் வெறும் பதினாறு
ஆ
இப்போ எவ்வளோ கேட்காங்க அதை சொல்லுங்கண்ணே.
ஐநூறுக்கு
பதினாறு ஐநூறுக்கு முடிச்சிருக்கிய.
முடிச்சிருக்கோம். ஐநூறுரூவா கிடைச்சா விட்டுருவோம்.
ஆ
ஐநூறுரூவா மொத்தத்தில் ஐநூறுரூவா லாபம் கிடச்சா கொடுத்துருவாரு நான்.
அவ்வளோதான்.
சரி சரி.
ஆமாண்ணே. அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஊர் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் கா காசிநாதபுரம்.
ஆ
ஆமாம், நம்ம அண்ணன் சொன்னால் தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ
கொடியாட்டிலேருந்து பட்டுக்குட்டிலேருந்து எல்லாமே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாரு.
ஆ
நம்ம கான்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், என்ன சேவ் பண்ணுங்க. எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு அறுபது.
ஆ
இந்த ஆடு மட்டும் இல்லை, கொடியாட்டிலேருந்து பொட்டுக்குட்டிலேருந்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
எல்லாம் நாட்டு ஆடு தான்.
ஆமாம், நாட்டு ஆடு கொடியாடு எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ
ஆமாம், நம்ம.
சரி. இந்த கருத்த கிடா எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
கருத்து கடை பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. ஆடு
ஆடு ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா.
வளர்ப்புக்காண்ணா?
ஆமாம், வளர்ப்பு தான், வளர்ப்பு தான்.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போகிறீங்கண்ணா?
தூத்துக்குடி மாவட்டம் குளத்தூர்.
குளத்தூர்.
ஆமாம்.
ரேட்டு இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா?
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் ரேட் அதிகம் தான்.
அதிகம் தான். ஆனால் உங்களுக்கு அமைஞ்சிருச்சா?
அமைஞ்சு அமைஞ்சிச்சு அமைஞ்சிச்சு.
சரி சரி.
மாதிரி அவர்கிட்ட வாங்கிட்டு உங்ககிட்ட வாங்கல.
உங்கள்கிட்ட வாங்கல, உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது.
போலாம் நீ சீட்டு. அப்ப எதுக்கு சொல்லி வாங்கினியா ரூபா? அப்படிலாம் ஒண்ணு செய்ய முடியாது. அப்படியே சும்மா போங்க.
நீ யாருன்னு கூப்பிட்டு வாங்க போ, அப்படிலாம் கொடுக்க முடியாது.
ரூபாய் கொடுத்துக்கு வாங்குற மாதிரிடா. என்ன ஆடிட்டு வந்துட்டு இருக்க?
வாங்கல. அண்ணாச்சி மாதிரி உங்ககிட்ட வாங்கல. மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா? மாதிரி உங்ககிட்ட வாங்க. மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா?
ஏ
மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா? நீங்க என்ன பேசுறது?
நான் தலைமுறைன்னு கேஸ் கொடுத்துருவேன். அதே பாத்துக்க.
ஆ, வாங்க, கொடுங்க, கொடுங்க, கொடுங்க.
அது என்ன?
கொடுங்க, கொடுங்க, மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா? மாதிரி வாங்கணும் அவர்கிட்ட பையன்ட்ட அந்த ரெண்டு பேரும் மாதிரி வாங்கணும். உங்ககிட்ட மாதிரி வாங்கல.
ஏன் அவன் விலை தெரியாம தந்து
நீங்க யாரு மாதிரி? நீங்க யாரு மாதிரி மாதிரி பேசுறீங்க?
மாறி இல்ல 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 மாறி அவர் மாதிரி தான்.
மாதிரி அவர்கிட்ட வாங்கிருக்கோம். காசு ஆட்டு
ஏன்னா அவர் மாதிரி தான்.
நீ ரூபாய் கொடுல.
ஏன்னா இல்ல
அண்ணா, மாதிரி உங்ககிட்ட வாங்கல.
ஏ மாறி ஏன் மாறியா?
மாதிரி உங்ககிட்ட வாங்கல.
ஏ அவன் மாறி தெரியாம இருக்கான். இதான் அவன் மாதிரி.
மாதிரி உங்ககிட்ட மாதிரி உங்ககிட்ட வாங்க. மாதிரி அந்த பையன் வச்சிருந்தான்.
இல்ல இல்ல இல்ல. ஏ மாறி ஏன் மாறியா?
மாதிரி அந்த பையன் இருக்கு.
ஏ
மாதிரி போய் கொடுக்காத.
ஏ மாறி கொடுக்கலையா?
கேஸ் கொடுக்க பண்ண கொடுத்துவாங்க, நான் பாத்துக்கிறோம்.
ஏ மாறி கொடுக்கல.
நான் மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா? மாதிரி ஏன் மாதிரி உங்ககிட்ட வாங்கணுமா?
ஏ மாறி அவரி விலை தெரியாம தந்துருக்கான்பா.
மாதிரி யார்கிட்ட வாங்கணும்?
ஆமா.
மாதிரி வந்து அவர்கிட்ட வாங்கணும்.
ஆ ஏ அவன் மாதிரி அதை பிடிச்சிட்டு போங்க.
இந்த பையன் வந்து வாங்கணும். மாதிரி இந்த பையன் வாங்கணும்.
அந்த மாதிரி அந்த மாதிரியே பிடிச்சிட்டு போங்க.
மாதிரி வாங்கணும் யார்கிட்ட? உங்ககிட்ட வாங்கல. இந்த பையன் மேல சொன்னா வாங்கணும். கேளுங்க. பதினாறு ரூபா சொன்னாப்ல.
ஏ மாறி கொடுக்கலையா?
அதுல மாதிரி ரூபா மாறல. இதெல்லாம் பேசாதீங்க.
பேசக்கூடாது.
பதினாறு ரூபா சொன்னாப்ல. பதினஞ்சு ஐநூறு காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கோம்.
ஏ மாறி பதினெட்டாயிரத்துக்கு வாங்குற மாதிரியா?
காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கோம். காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கோம்.
மாறி மாறி
ஏ
சம்பந்தம் கிடையாது.
ரேட்டு பா
இருக்கீங்களா?
கிடா வாங்கியிருக்கேண்ணா.
ஆமாம்.
அது எத்தனை பல்லு கிடா?
ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு. எவ்வளோ சொன்னாங்க?
ஆ ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம் ஒம்பதாயிரம்.
ஆ, ஒம்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிய. அவங்க சொன்னது எவ்வளவு?
சொன்னது எட்டு ரூபா, இது ஒம்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரத்தி ஐநூறு. ஐநூறுரூவா குறைச்சி வாங்கியிருக்கீங்களா? எந்த ஊர் வாங்கிட்டு போறியா?
சேனல்.
செய்திங்கன்னு வளர்க்கவா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, வளர்க்க வளர்க்குறதுக்கு நல்ல கிடாவாக கிடச்சிருச்சா? சரி.
சேனல் நேம் என்னது?
அவன் சொல்லிட்டானே பாரு, அதையும் பிடிச்சி வந்தா நீ கோவப்படுற. நான் கோவப்படல. ஒன்பது கொண்டு போனாச்சு அப்புறம் அதையும் ஆசையா ஒரு மயிலும் கிடையாது. அங்கே மாதிரி ஓட்ட மாதிரி கிடக்கு. ஆ இருபத்தொம்போது வந்துடுறோம்.
போட்டு ஐநூறு ரூபா
இதெல்லாம் இருக்காங்க மாமா, இளம் மதியில் இருக்காங்க.
ஐம்பது ரூபா தரவே மாட்டேன். முப்பது குறைஞ்சி வராது.
ஐநூறு தான்
கேட்க வேண்டாம்.
ரெண்டு கிடாவா?
ரெண்டு கடை தான்.
ஆ, எங்கள் வளர்க்கவாண்ணா?
ஆமாம், இது கோயிலுக்கு வாங்கி போகுது.
எந்த ஊருக்குண்ணா?
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர் கோயிலுக்கா?
ஆமாம், கோயிலுக்கு.
கோயிலுக்கு கொடுத்துருவீங்களா?
ஆ, கொடுத்துருவோம்.
ஆ சரி.
பழனி மேலே கூடு.
வீடியோ எடுக்காங்க.
அதான்
அதை கொடு அப்படின்னாருலாம் ஆயிரம் குறைச்சின்னுட்டு போயிட்டாங்க.
ஆஹா. ஆ நீ விலையை கேட்ட, அதை பிடிக்கணும், அதை பிடிக்கணும், அதை பெருசு பிடிக்கும்.
இதை சொல்லுனேன்,
கொண்டு போ. வாங்க.
நீ சொன்ன எப்படி கேட்க சொல்லுனேன்.
அது எப்படி கேட்கணும்?
பதினஞ்சு ரூபா சொன்னா எப்படி விலை வைப்பான் தம்பி?
அது என் மேலே தப்பு தான்.
பதினோரு ரூபான்னு போட்டு கேட்க கேட்க ரூபா தட்டா
தங்கச்சி கேட்காத பணத்தை பத்திரமா கொண்டு அப்படிலாம் கேட்காது.
நான் பதினோரு ரூபான்னு
தம்பி. அது விலை மாதிரி ரெண்டு மாதிரி முப்பதாயிரம் விற்றுட்டேன். நான் ப பதினாறாயிரம் தான் சொல்லிட்டேன்.
என்ன சொல்கிறாங்கண்ணா? கிடா
கிடா நாற்பத்தஞ்சாயிரம் எவ்வளோ சொன்னாங்க.
நாற்பத்தஞ்சாயிரம். கிடா அது எவ்வளோ சொன்னாங்க?
ஐம்பது ரூபா.
ஐம்பதாயிரம். அது வெயிட் எவ்வளோ இருக்கும்?
ரேட்டு ஒரு ஒரு அறுபது கிலோ இருக்கும்.
அறுபது கிலோ. பல்லு?
பல்லு கேட்கல.
ஆ, நீங்கள் எவ்வளோ கேட்டியா?
நாங்கள் நாற்பது ரூபாய் கேட்டோம், கொடுக்கல.
கொடுக்கலையா? நீ கோயில் கொடைக்கா?
வழக்கு ஆசை தான்.
ஆ, அந்த அழகை பார்த்து கேட்டீங்களா?
ஆ
சரி, அதான் வரோம். இது ஆ சண்டை கிடாயாண்ணா?
அது சண்டைக்கடா,
சண்டை கிடா. குட்டியிலே சண்டைக்கு பழக்கியிருக்காங்க அண்ணா.
குட்டியிலே பழக்கிருக்காங்க.
ஆ, சண்டைக்கு போயிட்டு வந்ததா?
சண்டைக்கு போயிட்டு தான் வந்திருக்கு.
ஆ சரி.
அதான் ஆசைப்பட்டு கேட்காங்க, கொடுக்க மாட்டாங்க.
ஆ சரி.
ஐம்பது கேட்டாச்சு, நாற்பது கேட்டாச்சு, ஐம்பது ரூபாங்காரு.
ஆ, நீங்களும் சண்டைக்கு பயன்படுத்தவா?
ஐம்பது ரூபாங்காரு. அது சண்டைக்கு தான் பயன்படுத்தலாம், வாங்கலாம்.
ஆ,
குட்டி எடுக்கலாமா? ஆட்டில் ஆட்டில் போடலாம்.
ரேட்டு ஆட்டில் போட்டு குட்டி எடுக்கலாம் பார்த்தோம், அது கொடுக்க மாட்டாங்க.
ஓ சரி சரி. நீங்கள் ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நம்ம ஆடு வளர்த்துருக்கோம்.
எந்த ஊர்ண்ணா?
ஊர் வெளிநாட்டு பக்கம் அனதானமே குடிச்சு.
ஆ சரி சரி.